ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது அழகாபுரி என்ற ஊருக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு சிறப்பான செவ்வல் மண். பார்த்தீங்கன்னா ஓரக்கால் பூராமே தென்னந்தோப்பு, தென்னை மரம் வச்சுருக்காங்க. உள்ளே பூராமே எம்டியாக தான் இருக்குது லேண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட் வரும். அதில் சோளப்பயிர் வச்சுருக்காங்க. இடம் வந்து நல்லா ப்ராப்பரான இடம். ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணத்துல தண்ணி இல்லை. அதாவது போரு போட்டு தொட்டியில் தண்ணி விட்டுருக்காங்க. அந்த தென்னை மரத்து வரைக்குமே லேண்டு போயிடும் அந்த வாக்கில். இங்கிட்டு வந்து இந்த தென்னை மரத்து வரைக்கும் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்து சிங்கிள் கையெழுத்து தான். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் தொட்டியில் எப்படி தண்ணி ஃபுல் பண்ணி பெருக்கி விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்றது. போர் ஓடிக்கிட்டுருக்கு. ரெண்டு போரு ரெண்டு போருமே உள்ளே வந்து விழுந்துடும். ரெண்டு போர்லேயுமே ஓரளவுக்கு நல்ல தண்ணி, நல்லா சிறப்பான ஏரியா. எத்தனையோ பையர்ஸ் கேட்பீங்க, அதாவது எனக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் இடம் இருக்கா என்னாண்டு. இது அப்படி ஒரு இடம்தான், பார்த்து அனுசரித்து கே பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. நல்லா சிறப்பான இடம். கொஞ்சம் பையர்ஸுக்கு வந்து இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூ கூடி இருக்குது. அதனால் ரேட்டுகள்லாம் எல்லா பக்கமும் கூடத்தான் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவில் நீங்கள் வந்து பாருங்கள், இடத்த விசிட் பண்ணி பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், உங்களை விசிட் பண்ணி காமிக்கிறேன். இந்த தென்னந்தோப்பு அல்லையில் வந்து ஒரு வருஷ தென்னை மரமே முழுசாக இருக்குது உங்கள் லேண்டுக்குள்ளே. அது உங்கள் லேண்டுக்காரரோடது தான். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் நிறைந்த ஏரியா தான். நிறைய தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. ஏன்னு கேட்டால் பக்கத்தில் வந்து அழகாபுரியில் வந்து ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் ஜோனில் இருக்கிறதுனால நிலத்தடி நீர் பூரா நல்லா ஸ்டோரேஜ் ஆகுது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம காமராஜர் நீர் தேக்கத்து தண்ணி, உபரி நீரெல்லாம் அதில் தான் வந்து ஜாயிண்ட் ஆகி போயிட்டுருக்கு. மண்ணை பார்த்திங்களா, நல்ல சிறப்பான மண், நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண். இந்த பாதை வந்து லேண்டுக்குள்ளே போட்டிருக்காங்க. லேண்டுக்காரங்களுக்கு மட்டும்தான் இந்த பாதை. நல்லா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வாங்கி நல்லா தார் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. கட் ரோடு பேஸ்லேயே கட் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது அடிக்குள்ளே வரும். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவெல்லாம் நாங்கள் எடுத்து அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்களும் கண்டுக்கிறாமல் இருக்கீங்க, பாருங்கள். இது இடம் நல்ல இடம், சிறப்பான இடம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ மேனிக்கை பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு எந்த இடம் பிடிக்குதோ அந்த இடத்த சூஸ் பண்ணி எனக்கு வீடியோவில் அனுப்புங்க. உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் இருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், நல்லா வருஷ மரம் தான். ஆனால் காப்பு பூராமே நல்லா இருக்குது. அதே போல் இந்த மண்ணில் வந்து என்ன விவசாயம் வச்சாலும் நல்லா தெளிவாக இருக்கும். செவ்வல் மண்ணில் வந்து எந்த விவசாயமும் கூசாமல் வைக்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திண்டுக்கல்.